மேச ராசி ராசி சக்கரத்தில் முதலாவதாக வரக்கூடிய ஒரு அருமையான ராசி அப்படின்னா அந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். நல்ல ஒரு பாதுகாவலராக இருப்பாங்க. நல்ல ஒரு காதலராக இருப்பாங்களா அப்படின்லாம் சொல்ல முடியாது. நல்ல ஒரு பாதுகாப்பாளராக, நல்ல ஒரு அரண் காவலராக இருப்பாங்க. அதாவது 1 2 இல்லை, ஒரு 4 அடுக்கு பாதுகாவலராக இருப்பாங்க அப்படின்னு இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு அன்பு வைத்தவங்களுக்காக அதிக பாதுகாப்பு உணர்வோடு இருக்கக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, இவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். அதனால தான் உறவுகளை நிறைய இடத்துல இவங்க இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன் அன்பாக சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டாங்களா அப்படின்னா, இந்த மேசராசி என்பர்களுக்கு அன்பை அப்படி சொல்ல வராது. அதை கூட அதிகாரமாக தான், அந்த அன்பை கூட அதிகாரமாக தான் சொல்ல வரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு மாசி மாதம் எப்படி இருக்குது, மாசி மாதத்தோட கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைப்பது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக அமைப்பது, எந்த விஷயத்தில் உங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேசராசி அன்பர்களுக்கு சூரியன் கும்பராசியில் வலம் வரக்கூடிய மாதம் தான் இந்த மாசி மாதம். பிப்ரவரி 13 முதல் மார்ச் 14ஆம் தேதி வரை இந்த சூரிய பகவான் கும்பராசியில் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த மார்ச் மாதம். இந்த மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது? ஏன்னா மாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான மாதம், விசேஷங்கள் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். பிப்ரவரி 15ஆம் தேதி மகா சிவராத்திரி நடைபெறுது. 4 கால பூஜையிலையும் கலந்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சிவபெருமானை தரிசிச்சுப்பாங்க. ஏன்னா அடிக்கடி கோபம் வருது, ஆங்காரகன் வந்து ஆளக்கூடிய ராசி என்பதனால அடிக்கடி உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க, மன அமைதியாகும். 4 கால பூஜையும் பொறுமையாக நின்று மன அமைதியோடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மனம் வந்து அந்த கோபம், அந்த ஆங்காரகன் உங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிப்பார். முடிந்தால் பசும்பால் வாங்கி அந்த சிவபெருமானுக்கு முதல் அபிஷேகம், முதல் கால பூஜையில் வந்து பால் அபிஷேகம் தான் செய்வாங்க. நீங்கள் வாங்கி கொடுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மேசராசி என்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த மாசி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சிவன் வழிபாட்டுக்கு உகந்த மாதம். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு லக்கியான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய அற்புதமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதோட கூட பொருளாதாரத்திலையும் கூட நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். நிறைய பேருக்கு கல்லூரியில் சீட்டு கிடைக்கல, போதுமான அங்கீகாரம் கிடைக்கல, வேலைக்கு போகிறோம் ஆனால் அந்த வேலையில் பதவி உயர்வு ஒன்று கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமுள்ள ஒரு மாதமாக தான் இந்த மாசி மாதம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பதவி உயர்வு, சின்ன சின்ன சலுகைகள் இதெல்லாம் தள்ளி போயிட்டு இருந்துச்சுல, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நல்ல ஒரு யோகமான மாதமாக இந்த மாசி மாதம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஏற்றத்தாழ்வெல்லாம் சரியாகி இந்த மாத தொடக்கத்திலேயே சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் என 4 கிரகங்களுடைய கூற்று சேர்க்கை 11வது வீட்டில் வந்து இருக்கிறதுனால இந்த மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்துக்குரிய மாதமாக இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் 3வது வீட்டில் இருக்கிறார். அவரோடு கூட கேது 5வது வீட்டில் இருக்கிறார். நிதி ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருந்த நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு அந்த நிலை மாறும். இந்த ஏற்றத்தாழ்வாக இருந்த நிலை மாறி நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம். இந்த மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் வரும், வருமானம் கூடவே வரும். செலவுகள் ஒரு பக்கம் வந்தாலும் வருமானம் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக அந்த மாசி மாதம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிற்பகுதியில் செலவுகள் கொஞ்சம் குறையும், வருமானம் கொஞ்சம் அதிகமாகும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஆரோக்கிய ரீதியாக, சுகாதார ரீதியாக நல்ல ஒரு மேன்மை எதிர்பார்க்கலாம். நிறைய சாதகமான பலன்கள் கிடைக்கும். ரொம்ப நாளாக ஆரோக்கிய ரீதியாக பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் விடுவு காலம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். பிற்பகுதி கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கு சின்ன சின்ன செலவுகள் தொடர்ந்து வரும், ஒரு சிலருக்கு சுப விரயங்கள் வரும், ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் வரதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். மேஷராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் தொழில் ரீதியாக வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த பயணங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். பணியிடத்துல கூட உங்களுக்குன்னு ஒரு தனி மதிப்பு, மரியாதை, தலைமை பொறுப்பு இதெல்லாம் தேடி வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு செயல்லையுமே இறங்குனீங்கன்னா அதை செய்து முடிக்காமல் ஓய மாட்டீங்க. பொதுவாக உங்களுடைய இயல்பு அப்படிதான் இருக்கும். எந்த ஒரு தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் இந்த இன்னைக்கு இந்த நாளைக்குள்ளே இந்த நேரத்துக்குள்ளே இதை முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இறங்குவீங்க. அதே நேரத்தில் அப்படி முடிச்சாதான் உங்களுக்கு தூக்கமே வரும். இல்லை அப்படின்னா அது எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த செயலை கரெக்டாக முடிக்கிறதுக்காக கொஞ்சம் ராப்பகலாக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை எதிர்பார்க்கலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது கணவன் மனைவி இரண்டு பேரும் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவுகள் எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னா ஆரஞ்சு நிறம். பொதுவாகவே மேசராசி அப்படின்னா சிவப்பு நிறம் தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறமாக ஆரஞ்சு அமைந்திருக்கு. இந்த மாதத்தில் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2. இந்த மேசராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மேசராசி என்பவர்களுக்கு அண்ணன் தம்பிகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், இடையூறுகள் இருந்தது இல்லையா, அதெல்லாம் இந்த மாதத்தில் சரியாகும். அவங்க மூலிமா ஏதாவது சந்தோஷம் தர மாதிரி, மனம் மகிழற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் ஒத்துழைப்பாக இருப்பாங்க.
வெளியில கூட ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்கொடையோ அல்லது நீங்களே முன்ன நின்று அதை நடத்தக்கூடிய யோகமுள்ள ஒரு நாட்களாக அந்த மாசி மாதம் அமைந்திருக்கு. கும்பாபிஷேகத்தெல்லாம் கலந்துக்குவீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த கும்பாபிஷேகத்துக்காக ஏதாவது நன்கொடை வழங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். மனதில் ஒரு குழப்பம் இருந்தது இல்லையா, அந்த குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தெய்வ அருள் பரிபூரணமாக இந்த மாசி மாதத்துல இந்த மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருடைய நட்பும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எதிரிகளே இல்லாம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் எதிராக செயல்பட்டாங்களோ அவங்களாம் கூட இந்த காலகட்டத்தில் நண்பர்களாக மாறுவாங்க. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா எல்லாரும் உறவாடி கெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ உங்களுக்கு ஏற்படாது. நினைத்ததை சாதிக்கக்கூடிய யோகம் இருக்குது. அற்புதமான பலன்கள், நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இந்த மாசி மாதத்துல இந்த மேசராசி என்பவர்களுக்கு நடக்கும். அலுவலகத்துல கூட இந்த கார்ப்பரேட் துறை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய அன்பு ஆதரவெல்லாம் கிடைக்கும். நிறைய பொறுப்புகள் கிடைக்கும். முக்கியமான பொறுப்புகளை கரெக்டாக வழி நடத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மேன்மை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் வழிபட்டீங்கன்னாவே 90% உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த காலகட்டத்தில் இதை ஒன்று செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடந்த காலத்தில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நீங்கள் மேற்கொள்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். செய்து வரும் தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வர வேண்டிய பணம் டக்குன்னு வரும். செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம். பொறுமையாக இருந்தீங்கன்னா வெற்றி நிச்சயம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா லாபஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு இருக்கிறதுனால வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பக்கத்திலே இருக்குது. கரெக்டாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம். புதன் அன்று கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஜீவஸ்தானத்துல செஞ்சிருக்கிறதுனால வேலையில சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். வேலையை கூட ஒரு சிலர் முயற்சி பண்ணி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. எதிர்பார்த்த தகவல் டக்குன்னு கிடைக்காம கொஞ்சம் போராடி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. புதிய தொழில் தொடங்குறதுக்காக ஒரு சிலர்லாம் அரசுக்கிட்ட அனுமதி கேட்டு ரொம்ப நாளாக நின்று இருந்திருப்பீங்க. அது கிடைக்காம கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. ஒவ்வொரு விஷயத்திலுமே கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்படுங்க. எல்லா இடத்துலையும் என்னால் முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் இந்த முரட்டு தைரியமும் ஒரு சில இடத்துல உங்களுக்கு பிரச்சனையாக அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் ஏற்படாது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே அதிகாலையிலேயே சூரிய பகவானை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஏன்னா கும்பராசியில சூரிய பகவான் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாசி மாதம். அதனால தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை வழிபட்டுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.